எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல உலகில் உள்ள அனைத்து சகோதரிகளுக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் மகளிர் சக்தியை போற்றுவோம். இன்னைக்கு விமென்ஸ் டே சார்ந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, சமகாலத்தில் வாழக்கூடிய 3 பெண்மணிகள், சாதனை செய்த பெண்மணிகளை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் இவங்க பேர் வந்து கல்பனாசரோஜ். இவங்க வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க. எந்த அளவுக்கு ஏழ்மைன்னா, இவங்க கூட பிறந்தவங்க எல்லாரையும் பார்த்துக்கிறதே அவங்க அப்பா அம்மாவுக்கு கஷ்டம்தான். 12 வயசுல இவங்களை கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த காலத்தில் அதெல்லாம் இருந்திருக்கு, அந்த குடும்பத்தில் அப்படி இருந்திருக்கு. கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் கணவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கர டார்ச்சர். அப்புறம் இவங்க அப்பா போய் அவங்கள கூட்டிகிட்டே வந்துட்டாங்க. இனிமேல் அங்கே வாழ வேணான்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கிராமத்தில் இருக்கிறதுனால கிராமத்தில் எப்படி பேச்சு இருக்கும்னா, இவ வாழா வெட்டியாக திரும்பி வந்துட்டா அப்படி குற்றம் சொல்லியே பேசுவாங்க. இதில் இவங்க மனம் தாங்காமல் தற்கொலை முயற்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க. எப்படியோ தெய்வாதீனமாக தப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, இவங்க மாமா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இவங்க மாமா வீட்டுக்கு போய் தங்குறாங்க. வாழ்க்கை வாழணும்ல. அப்போது இவங்க வந்து ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரியில் போய் வேலைக்கு போகிறாங்க. ஒரு நாள் வந்து 2 ரூபா சம்பளம். இப்படி போய் வேலை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்லோவாக டெய்லரிங் கற்றுக்கிறாங்க. கொஞ்ச நாட்களில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களே ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரி செட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸ்லோவாக இவங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து பல இதில் போகுது. புது புது பிஸ்னஸ் ட்ரை பண்ணி பார்க்கணுன்ற எண்ணங்கள்லாம் வருது. ரியல் எஸ்டேட் பண்ணி பார்க்குறாங்க, அதில் பைசா பார்க்குறாங்க. இவங்க படம்லாம் எடுத்திருக்காங்க, ப்ரொடியூசராக இருந்து படம் எடுத்து பார்த்துருக்காங்க, அதிலும் சக்ஸஸ் அடைஞ்சிருக்காங்க. அப்படி இவங்க வந்து புது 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 வெஞ்சர் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் மேக்னெட். 12 வயசுல இவங்களுக்கு ஒரு திருமணம் இதாயிடுச்சுன்னு சொன்னோம் இல்லையா? 22 வயசுல இனி ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதில் 2 ஆம்பளை பசங்க இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு அவங்க கணவர் இல்லை. இவங்க என்னன்னா காமேனி டியூப்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அது வந்து திவால் ஆகிற கண்டிஷன்ல இவங்க போய் அந்த கம்பெனிக்கு டைரக்டர் ஆகுறாங்க. இவங்களுடைய முயற்சியில திவால் ஆகிற கம்பெனியை வந்து எழுந்து நிற்க வச்சு ப்ராஃபிட்டபிள் கம்பெனியா மாத்திட்டாங்க. இன்னைக்கு அவங்க வந்து நிறைய பெண்மணிகளுக்கு வந்து பயங்கரமான இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க. இவங்களுடைய திறமையை பாராட்டி, ஒர்க்கை பாராட்டி இந்தியன் கவர்மெண்ட் வந்து பத்மஸ்ரீ கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி பாரதிய மகிழா பேங்க் அப்படின்னு ஒரு பேங்க் இருக்குது. இது கவர்மெண்ட் நடத்துகிற பேங்க், பெண்களுக்காக நடத்துகிற பேங்க். அதில் ஒன் ஆஃப் the டைரக்டராகவும் போட்டிருக்காங்க. அப்போது இந்த பெண்மணி வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் எல்லாருக்குமே. எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை பாருங்களேன். 12 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, புருஷன் விட்ட டார்ச்சர் வந்துட்டாங்க, ஊரே வந்து அவங்கள அவமானப்படுத்துது, தற்கொலை முயற்சி பண்ணவங்க. அதுக்கப்புறம் வந்து 2 ரூபாய்க்கு வேலைக்கு, ஒரு நாளுக்கு 2 ரூபா சம்பளம்ன்ற வேலைக்கு போய் அதுக்கப்புறம் தொழிலை கற்றுக்கிட்டு ஒரு ஃபேக்ட்ரியை போட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பில்டாகி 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 ரியல் எஸ்டேட் அது இதுன்னு தொட்ட பிஸ்னஸ் எல்லாம் கிளிக் ஆகி இன்னைக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருக்காங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் கூகுளில், அவங்கள பற்றி இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். கல்பனாசரோஜ். ரெண்டாவது நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா மேரிகோம். இவங்களை பற்றி நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. பை now அவங்க பயங்கர பிரபலம் தான். இவங்க வந்து மணிப்பூரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்க. பாக்ஸிங் அதில் இவங்க வந்து நல்ல பேர் எடுத்திருக்காங்க. இப்போது அன்னைக்கு பாக்ஸிங்னா இது ஆண்களுக்கான விளையாட்டு அப்படின்னு பேசிகிட்டு இருக்க காலகட்டத்தில் இவங்க வந்து பாக்ஸிங் அதுக்குள்ளே வராங்க. எங்கே பார்த்தாலும் கிண்டல் சச்சரவு, இதுதான் கேலி கிண்டல் தான் இந்த அம்மாவை. இது வந்து ஆண்களுக்கான விளையாட்டு, இந்த அம்மா என்ன பண்ண போகிறாங்க, இவங்க என்ன ஜெயிக்க போகிறாங்க. இவங்களுக்கு அந்த எக்யூப்மெண்ட் கூட கிடையாது, பாக்ஸிங்கான எக்யூப்மெண்ட். இவங்களா புதுசு புதுசாக ஐடியா பண்ணி இவங்களே அதை ஒரு இதாக வச்சு ட்ரை பண்ணுறாங்க. ஓகேவா? அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வேர்ல்டு சாம்பியன் வந்து ஒரு வாட்டி இல்லை 6 வாட்டி வாங்கியிருக்காங்க. இதில் பெரிய பியூட்டி என்னென்னா, பொதுவாக ஸ்போர்ட்ஸில் என்ன சொல்லுவாங்கன்னா, திருமணத்துக்கு முன்னாடி, எஸ்பெஷலி பெண்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒலிம்பிக்ஸ் வரைக்கெல்லாம் போய் ஜெயிச்சு பரிசு கிரிசுலாம் வாங்கிட்டு வந்துடலாம். திருமணத்துக்கு அப்புறம் குழந்தையெல்லாம் ஆயிடுச்சு, ஒரு அம்மாவாயிட்டாங்கன்னா அதே ஸ்போர்ட்ஸில் அதே மாதிரி ஈடுபாடு பண்ண முடியாது, உடல் ஒத்துழைக்காது அப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் இந்த அம்மா அதில் ஒரு விதிவிலக்கு. கல்யாணம் ஆகி ஒரு அம்மா ஆனதுக்கு அப்புறம் கலந்துக்கிட்டு ஜெயிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க வந்து ஒலிம்பிக்ஸ்லேயும் இந்தியாவுக்காக மெடல் வாங்கி கொடுத்தாங்க. பாக்ஸிங்கில் பெண்கள் பிரிவில் ஒரு யாராவது பெண்கள் இந்தியாவில் இருக்க ப்ரைஸ் வாங்கியிருக்காங்கன்னா அது இந்த அம்மா தான், மேரிகோம் தான். இவங்களும் நிறைய பெண்களுக்கு வந்து பயங்கர ஊக்க உற்சாகம் கொடுக்குறாங்க. மூணாவது SudhaMurthy. இவங்களே தெரியாதவங்களே இருக்க முடியாது. இவங்களோட பியூட்டி என்னன்னா, இவங்க கர்நாடகாவில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பிறந்தாங்க. இவங்க வந்து இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த காலத்தில் வந்து அதுவும் ஒரு ஆண்கள் மட்டுமே engineering, for example mechanical engineering வச்சுக்கோங்க. நாங்கள் படித்த காலேஜில் நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படித்தேன். எங்களுக்கு வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படி ஒரு இது இருக்குது. 75 பேர் படித்தாங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அது 73 பேர் ஆண் பிள்ளைங்க, ரெண்டே ரெண்டு பெண்கள் தான் படித்தாங்க. அதாவது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து பெண்கள் எடுத்து படிக்கிறது ரொம்ப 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 கம்மி.
அதே மாதிரி வேற டிகிரி கூட அப்படிதான், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இதெல்லாம் இப்போ எல்லாரும் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப சொற்பமாக 1-2 பேர் படிச்ச பெரிய இவங்க காலேஜில் இப்போ ஒரே ஒரு பெண் தான் படிச்சது. நிறைய பேர் என்ன நினைச்சாங்க, இந்த மாதிரி எப்படி கிடைக்கும், இந்த மாதிரி எப்படி பாஸ் ஆவாங்க, பாதியில் விட்டுட்டு போயிடுவாங்க, இவங்க வீட்டிலேயே வேணான்னு சொல்லுவாங்க. பாருங்களேன், கூட படிக்கிறது ஒரு வேற ஒரு பொண்ணு இருந்தாங்கன்னா கூட்டணி பேச்சு துணைக்காத ஒரு ஆள் இருப்பாங்கல்ல. இவங்க ஒரு பெண்ணுன்றதை ஆம்பளை பசங்களே வந்து பேச மாட்டாங்க, தனியாக உட்காருவாங்க, தனியாக படிப்பாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. இவங்க நல்லா படித்து மார்க் எடுத்து டெல்கோ அந்த கம்பெனியில் இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெண் இன்ஜினியர் வேலை கிடைக்குது. ஓகேவா? இவங்க தான் வாழ்க்கையில் பிற்காலத்தில் Narayana Murthy, the co founder of Infosys. இன்ஃபோசிஸ்ன்றது ஒரு IT company, இந்தியாவோட பெரிய பணக்கார கம்பெனி. அந்த கம்பெனியோட நிறுவனர், ஒன் ஆஃப் the நிறுவனர் தான் நாராயணமூர்த்தி. அவருடைய துணைவியார் தான் இவங்க. ஆக்சுவலாக அந்த கம்பெனி அவர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இவங்க ஊக்க உற்சாகம் கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க நகையெல்லாம் வச்சு அடமானம் வச்சு அந்த காசை வச்சு தான் இவங்க வந்து பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணதா சொல்கிறாங்க. அப்போ இந்த அம்மாக்கு கணவர் மேலே என்ன நம்பிக்கையில் எடுத்து கொடுத்து இதெல்லாம் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, இவங்க ஒரு ஃபிலாந்த்ரபிஸ்ட், அதாவது நிறைய சமூக சேவையில் ஈடுபடுறாங்க. இன்னைக்கு கோடீஸ்வரி தான் அவங்க. ஆனால் அந்த மனசு இருக்கணும்ல பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் இவங்க ஆத்தர், புக் எழுதுறாங்க. இவங்க புக்கெல்லாம் ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷில் இருக்கும். இவங்க பேசுகிற இங்கிலீஷ் கூட ஓரளவுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சவனுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிடும். கட்டையான வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. சசி தரூர் இருக்கார்ல கேரளாவில், அவர் பேசுகிற மாதிரி எது கேட்டாலும் டிக்ஷனரி தான் பார்த்தா தான் அர்த்தம் தெரியுன்ற மாதிரிலாம் பேச மாட்டாங்க. ரொம்ப இனிமையாக பேசுவாங்க. அவங்களோட பேச்சு கொண்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் உட்காந்து கேட்டு போகலாம் அப்படின்னு தோணும் நமக்கு. இன்னைக்கு வந்து ராஜ்யசபாவோட எம்பியா இருக்காங்க அவங்க. இப்படி அவங்க எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த இடத்துல வந்து இந்த பெண்களுக்கான ஊக்கம் உற்சாகம் தர்ற மாதிரி பல விஷயங்களை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ரியலாக பயங்கர இன்ஸ்பிரேஷன், அது டவுட்டே கிடையாது. இவங்களோட பொண்ணு தான் யூகேயோட பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனாக்கோட மனைவி. ஓகே, ஸோ இந்த அம்மா கூட ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷன் யாருக்கு? நாட்டுக்கு, அவங்க கணவருக்கு, இன்ஃபோசிஸுக்கு, பொதுவாக மக்களுக்கு. சரியா? ஸோ இன்னைக்கு நம்ம இந்த மாதிரி நிறைய பெண்களை பற்றி நம்ம வந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இன்னைக்கு விமென்ஸ் டே, 3 சமகாலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற 3 பெண்கள் மணிகளை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது பெரிய விஷயமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும் அப்படின்றதுனால நம்ம இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறோம். இதில் இந்த கல்பனாசரோஜ் தான் நான் இன்னைக்கு இந்த டாபிக் எடுத்ததுனால இப்போ தேடும்போது புதுசாக கற்றுக்கிட்டது. பாக்கி 2 பேரை பற்றி நான் முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நீங்கள் சொல்ல வேண்டியதுனா, இந்த 3 பேரை பற்றி நீங்கள் முன்னாடியே கேட்டிருக்கீங்களா, இல்லை யாரை பற்றி இப்போ ஃபஸ்ட்டு டைம் கேட்குறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட வேண்டியது வந்து உங்களை இன்ஸ்பயர் பண்ண ஏதாவது ஒரு பெண்மணிகள், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்பீடாக 4-5 ஒரு பேராகிராஃபையோ டைப் பண்ணி போட்டிங்கன்னு வச்சுக்கலாம், அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.